இல்லை. ஆனா இந்த ஊசியை ஒரு முறை போட்டு தூக்கி போடுற ஊசியை கொண்டு வந்தது மருத்துவர் அன்புமணி. எதுக்கு? கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய நம் குழந்தைகள் நல்லா இருக்கணும், நம்முடைய மகளிர் நல்லா இருக்கணும். நீங்கெல்லாம் ட்ரெயின்ல எல்லாம் போயிருக்கீங்களா? பஸ்ல எல்லாம் போயிருக்கீங்களா? எல்லாரும் கோயிலுக்கு, அப்புறம் பக்கத்துல ஊருக்கு, கல்யாணங்களுக்கெல்லாம் பஸ்ஸு ட்ரெயின்ல போவீங்க. அப்ப பக்கத்துல யாராவது ஆம்பளைங்கெல்லாம் உட்காந்தா சில பேர் என்ன பண்ணுவாங்க, பீடி சுருட்டு புடிச்சு புடிச்சு என்ன பண்ணுவாங்க, குப்பு குப்புன்னு மூஞ்சில விடுவாங்க. விடுவாங்களா மாட்டாங்களா? நமக்கு அந்த பழக்கம் கிடையாது. ஆனா அவர்கள் விடும் அந்த பீடி, அந்த வெண் சுருட்டு, சிகரெட் புகையெல்லாம் குழந்தைகள், பெண்கள் சுவாசிச்சுக்கிட்டே வருவாங்க. தேவையாது அதெல்லாம் வந்து அதெல்லாம் சுவாசிச்சா கூட விஷம். அதுல அவ்வளோ விஷம் இருக்கு அந்த பீடி சுருட்டுல. அந்த அந்த பீடியோ சிகரெட்லேயோ அவ்வளோ கெடு நச்சு பொருட்கள் இருக்கு. அது காற்றுல கலந்து நம்ம உடம்புக்கு வரும்பொழுது நமக்கும் நோய்கள் வரும். மூச்சு குழாய் நோய், கண் எரிச்சல் எல்லாம் வரும். அதையெல்லாம் பொது இடங்களில் புகை பிடிக்கவே கூடாது, அது தண்டனைன்னு சொன்னது யாரு? உங்க அண்ணன் தான் சொன்னாரு, மருத்துவர் அன்புமணி தான் சொல்றாரு. நீங்களாம் ஏன் எதுக்கு நம்ம அவர் சட்டம் முடிஞ்சா போட்டிருப்பாங்க புகையே பிடிக்கூடாதுன்னு. ஆனா பெண்களை காப்பாற்ற வேண்டும். என் தங்கச்சிங்களும் எங்க அம்மாங்களும் என்னுடைய சகோதரிகளும் பஸ்ஸுலையும் ட்ரெயின்லையும் வெளியிலையும் வேலைக்கும் படிக்கவும் போறாங்க. அவங்க மூஞ்சில யாரும் அந்த மாதிரி சிகரெட்டை ஊதி ஊதி தள்ளக்கூடாது, அவங்களுக்கு என்ன நோயும் வரக்கூடாது, குழந்தைங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இதையெல்லாம் உங்களுக்காக செய்தது உங்களுடைய அண்ணன் அன்புமணி அவர்கள் தான். அதனால தான் இந்த வாட்டி உங்ககிட்ட நாங்கள் கேட்கறது என்னன்னா, எல்லோரும் ஒற்றுமையாக உங்க அண்ணன் பின்னாடி இருந்தாதான் இந்த தமிழ்நாட்டை விட்டு மது பழக்கத்தையும் போதை பழக்கத்தையும் குடிய ஒழிக்க முடியும். அப்பதான் நமக்கு விடிவு காலம். நம்ம பசங்க குடிகாரர்களாக்குவதை நம்ம பேர பசங்களும் குடிகாரர்களாக்கணுமா? ஏற்கனவே நம்ம வீட்டில் இருக்கிற ஆண் மகன்கள் குடிகாரனாக்கியாச்சு. பேர குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும், நம்முடைய பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் மருத்துவர் அன்புமணி பின்னால் நீங்கள் எல்லாம் இருக்க வேண்டும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. 1000 ரூபாய், 3000 ரூபாய் கரும்பு அப்புறம் எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்களை ஏமாற்ற பார்ப்பாங்க. அதை ஏமாந்துடாதீங்க. ஏமாற போறீங்களா? தைரியமா இருங்கம்மா, ஏமாறக்கூடாது. எத்தனை முறை தான், எவ்வளோ முறை தான் மாவட்டமாக்குறேன், மருத்துவக் கல்லூரி கொண்டாடுறேன், படிப்படியாக கடையை மூடுறேன், எத்தனை முறை தான் வாக்குறுதி கொடுத்து கொடுத்து ஏமாற்றுவாங்க. போதும், ஏமாந்தது போதும். இனிமேல் அந்த மாதிரி ஏமாறக்கூடாது. எல்லோரும் மருத்துவர் அன்புமணி பின்னால் நீங்கள் நிற்க வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியில தான் உங்களுக்கு போதை இல்லாத தமிழ்நாடு, குடி இல்லாத தமிழ்நாடு, புகை இல்லாத ஒரு தமிழ்நாடு, இலவச மருத்துவம், இலவச கல்வி, இலவச சுகாதாரம் எல்லாமே, அதே போல விவசாயத்துக்கு இலவச இடுபொருள், விவசாயத்துக்கு எல்லாமே இலவசம் அப்படின்ற விஷயங்கள்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியில மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தான் உங்களுக்கு கொடுக்கணும்னு எவ்வளோ தெளிவாக இருக்காங்க. எங்களுக்கு வேண்டியதெல்லாம் உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய அன்பும் நீங்கள் எங்கள் மேலே வச்சிருக்கிற அந்த பாசமும் தான் எங்களுக்கு வேணும், வேற எதுவும் தேவையில்லை. ஓகேவா? சரியா? அதனால இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வேற எதுனா உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்க. என்னைக்குமே விவசாயிகள் பின்னால், விவசாயிகளுடன் அன்புமணி அவர்கள் இருப்பாரு. நானும் உங்களோட தான் இருக்கிறேன். ஏன்னா நானும் விவசாய குடும்பத்துல
அண்ணா ஐடிஐல நடந்தது சொல்லுங்க. நீ பாலியல் வன்கொடுமை.
நானும் ஒரு விவசாய வீட்டு குடும்பத்துல பிறந்தவன் தான். எங்க தாத்தாலாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, எங்க அப்பாவும் பண்றாங்க. அவர் வக்கீலா இருக்கிறாரு, இருந்தாலும் விவசாயம் தான் பண்றாங்க. சொல்றேன், எத்தனையோ பேர் விவசாய குடும்பத்துல இருந்து வந்திருக்கோம். விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறவர் தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும். விவசாயத்தை கண்டுக்காம டாஸ்மாக் ஓப்பன் பண்றவங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுக்காதீங்க. இப்ப நிறைய பெண் குழந்தைகள் பாதுகாப்பு பிரச்சனையாயிட்டு இருக்கு எல்லா ஊர்லயும். நான் கூட ஒரு கடந்த வருஷம், இதே வருஷம், இதே போன வருஷம் இதை டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி அண்ணா யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்க ஒரு பொண்ணுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு நீதி கேட்டு அங்கே அரசுலாம் பண்ணி உள்ளெல்லாம் வச்சுருந்தாங்க. கொஞ்ச நாள், ஒரு நாள் தான் உள்ளே இருந்தாங்க. அந்த அளவுக்கு போராட்டம்லாம் பண்ணோம். ஆனால் அந்த பொண்ணுக்கு நீதி வழங்கிட்டாங்க. அதே போல் ஆரம்பாக்கத்தில் ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு போய் ஒரு ஆள் போதையில் என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் ஒரு குழந்தைய அப்போ 9 வயசு குழந்தைய கூட்டிகிட்டு போய் கெடுத்துட்டு அவன் பாட்டு ஓடிட்டான். அப்புறம் ஒரு உடனே கண்டுபிடிச்சி அதுக்கு அந்த பையனுக்கு தண்டனையும் கொடுத்துட்டாங்க. ஆசினின்னு ஒரு குழந்தை இதே மாதிரி தான் ஒரு பைத்தியக்கார வக்கரம் பிடிச்சவன் அந்த குழந்தைய கொன்னுட்டான். இப்போ பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு. ஆனால் அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கல. அந்த குழந்தை அந்த கொன்னவனுக்கு வந்து என்ன சொல்லிட்டாங்க, ஆதாரம் இல்லை அப்படின்னுட்டேன். ஆதாரம் இல்லாதனால அவனை விடுதலை பண்ணிட்டாங்க. அப்போ அந்த குழந்தைய யார் தாங்க கொன்னாங்க? ஆசிரியை யார் கொன்னாங்க? அந்த குழந்தைக்கு என்னதான் நீதி? அதுக்கு அதை கண்டுபிடிக்க வேண்டாமா? அந்த பிடிச்ச பையனுக்கு ஆதாரம் இல்லைன்னு அனுப்பிட்டீங்க, அந்த குழந்தை எப்படி செத்துச்சு? அதுக்கு ஆசிரியக்கு ஏதாவது நீதி வழங்கணும் இல்லையா? அதை நாம கண்டுபிடிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி எத்தனையோ பெண்கள் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் தமிழ்நாட்டில் இருக்கு. அதையெல்லாம் தவிடு பொடி ஆக்கணும்னா குடி கடையை மூடணும், மது பழக்கத்தை ஒழிக்கணும், போதை பழக்கத்தை ஒழிக்கணும். இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செய்தால் விவசாயத்துக்கு முன்னுரிமை தரக்கூடிய மருத்துவர் அன்புமணி பின்னால் நீங்கள் எல்லாம் இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.